செடி காலையில டிஃபன் சாப்பிடாம என்னத்த உட்காந்து டீ குடிச்சிட்டு கிடக்குவா? இது சாப்பிட்ற நேரம் தானே, நீ சாப்பிடலையா?
ரொம்ப தான் அக்கறை அப்படியே பொண்டாட்டி மேல வந்துட்டாரு, கேக்குறாரு கேள்வியை பாரு.
என்ன டீ ரொம்ப தான் அக்கறை கிச்சன்ல கிடக்குது சக்கரைன்னு சொல்லிட்டு கிடக்குவா? சாப்பிட்டியான்னு கேட்டேன். ஒண்ணு சாப்பிட்டேன்னு சொல்லு, இல்ல புறவு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லு. அது என்ன நக்கல் பேச்சுல பேசிட்டு கிடக்குவா?
எனக்கு சாப்பிட தோணல, டீ தான் குடிக்க தோணுது, அதை டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். போதுமா? நீங்க சாப்பிடுங்க.
அப்படி சொல்லு.
சாம்பார் போதுமா? சாப்பிடறதுக்கு இன்னும் இட்லி எடுத்துட்டு வருவா?
வேணாம் வேணாம் போதும், சாம்பார் தான் நிறைய கிடக்க. கேட்டி எப்ப பார்த்தாலும் இந்த இட்லி தோசை சட்னி சாம்பார் இதையே சாப்பிட்றதுக்கு நாக்கு செத்து போய் கிடக்குது பாத்துக்க. ஒரு சப்பாத்தி ஒரு குருமா ஒரு பூரி போல வருமா? இந்த பரோட்டா சால்னால சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதை செய்யலாம்ல. எப்ப பார்த்தாலும் உப்புமா சப்புமா இட்லி தோசைன்னு செஞ்சுக்கிட்டு கிடக்கீங்க. இந்த பரோட்டா சால்னா மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல.
அது எதுக்கு எம்மகிட்ட கேக்குறீ? உங்க மருமக வச்சு ஹோட்டல் கடை வைக்க போறல, ஹோட்டல் கடை ஓனர் வீட்டுல வச்சுக்கிட்டு ஓ சும்மா உட்காந்துருக்கிட்ட போய் கேக்குறீங்களே. உங்க ஹோட்டல் கடை ஓனர் மருமக இருக்கால, அவட்ட கேளுங்க, வகை வகையா வாய்க்கு ருசியா செஞ்சு போடுவா.
அடி போடி, நீ சொன்னாலும் சொல்லட்டி என் மருமவன் நல்லா தான் செஞ்சு போடுவா.
மருமவளை விட்டு கொடுக்காத மாமனார் தான், அதனால தானே மண்டை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு தைய தக்கன ஆடுதா.
போதும், இதான் சக்கன அந்த புள்ளைய படுத்திட்டாதே. டீயை குடி, ஆறிட்டு போகுது. அப்புறம் டீ நாரிதான் போவோம்.
ரொம்ப தான் உங்களுக்கு கொழுப்பு. நான் பாட்டுக்கு செவனேன்னு டீ குடிச்சிட்டு கிடந்தேன். சும்மா கிடக்கிறோட வாயை சீண்டி விட்டுவிட்டு பேசுற பேச்சு பாரு. முதல்ல நீங்க கமுக்கமா உட்காந்துக்கிட்டு இட்லி அமுக்குங்க.
அதே கப்பா வாயா இது வாரணாசி வரைக்கும் போகுது. இவகிட்ட வாயை கொடுக்க கூடாது. என்னைய சொல்லணும் முதல்ல. அடே முனுசாமி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா கிடக்கியா? ஏன்டா உன் பொண்டாட்டி வாயை போய் சீண்டுற? பேசாம சாப்பிடு.
சின்ன பொண்ணே.
அடே வாமா பச்சைக்கிளி, வாமா வா, சாப்பிடுமே.
இல்ல வேணாம், நான் வீட்டுல சாப்பிட்டு வந்துட்டேன். எங்க அத்தை பொங்கல் சட்னி எல்லாம் செஞ்சாங்க, அதை ஒரு புடி பிடிச்சிட்டே வந்திருக்கேன். நீங்க சாப்பிடுங்க. அடே கப்பா, என்ன அதிசயமா காலங்காத்துல வந்திருக்குவா, என்ன சங்கதி?
எப்படி மரமண்ட மணியை பாத்தியாக்கம் 10 ஆகுது. காலங்காத்தாலே வந்துட்டுன்னு சொல்லி கேக்குறவா, கண்ணு தெரியலையாக்கம் உனக்கு? கடிகாரத்தை நல்லா உத்து பாரு, மணி 10 ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த புள்ள என்ன 10 கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்தா வருது, இந்த பக்கத்து தெருவுல இருந்து தானே வருது. சின்ன பொண்ணு பார்க்கணும்னு நினைச்சிருக்கோம், அதனால வந்திருக்கு. அப்படிதானம்மா?
ஆமா, எங்க அத்தையும் என் வீட்டுக்காரரும் ஒரு வேலையே வெளியே போயிருக்காங்க, வீட்டுல யாரும் இல்லை. அதே சரி சின்ன பொண்ணு குழந்தையெல்லாம் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். அடேங்கப்பா, இம்பிட்டுனால உன் அத்தைக்காரி ஒரு வேலையும் செய்யாம வீட்டுல தான் அடைஞ்சு கிடப்பா. ஆனா இப்ப எப்ப பார்த்தாலும் இங்கிட்டும் அங்கிட்டுமா வேலை வேலைன்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டே கிடக்கா. ஒரு வேளை எங்களுக்கு தெரியாம ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி கலெக்டர் ஆபீஸ்ல வேலைக்கு போறாளா என்ன?
சரி அண்ணா, என்னடி கேள்வி இது? கேட்கறா பேரு அறிவு கட்ட கேள்வி தரமா? ஏட்டி எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே அடைஞ்சா கிடப்பாங்க, வீட்டுக்கு ஏதாவது சாமான் வாங்குறதுக்காண்டி வெளியே போயிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு கிடக்க, அவங்க வீட்டு அவங்க வேலைக்கு போறாங்க, உனக்கு என்ன டீ?
ஐயோ விடுங்க அங்கிள், ஆண்டி சும்மா விளையாட்டுக்கு தானே பேசுறாங்க, அதை நீங்க ஏன் சிரிச்சு எடுத்துக்கிறீங்க? அப்படிதானே ஆண்டி? ஆண்டி நீங்க சொன்னது பாதி கரெக்டு தான். எங்க அத்தை கலெக்டர் ஆஃபீஸ்க்காண்டி வேலைக்கு போல, நாங்க புதுசா துணி கடை திறக்க போறோம்ல, அது விஷயமா தான் வெளியே போயிருக்காங்க என் அத்தையும் என் வீட்டுக்காரரும். இம்பட்டு நாளா வீட்டுல சும்மா இருந்ததுனால என் வீட்டுக்காரரு அதுக்கோசரமே கடையை திறக்கணும்னு சொன்னாரு.
கூடிய சீக்கிரம் துணி கடை திறக்கிறதுனால வேணுன்றதெல்லாம் வாங்கணும்னுக்காண்டி அம்மாவை கூட்டிக்கிட்டு அப்படி ஜோசியரையும் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க. ஓஹோ.
அவ கலக்குறா சில்லி கேள். அவ கேட்கற கேள்விக்குள்ள நீ ஏமா பதில் சொல்ற? சின்ன பொண்ணு குழந்தைய குளிப்பாட்டி தூங்க வைக்கிறதுக்காண்டி இப்ப போனா இப்ப உள்ளதான் கிடக்க, போய் பாத்துட்டு உன் ஃப்ரெண்ட போ.
ம் சரிங்க அங்கிள். ஏங்க
என்ன டீ?
இந்த பச்சைக்கிளி பாத்தீங்களா என்ன துடுக்கா பேசிட்டு போறா பாருங்க. முன்னையெல்லாம் பாக்குறதுக்கே பல்லு எடுப்பா அசிங்கமா கிடப்பா, ஒரு பையனும் பார்க்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்மள பார்த்து என்ன பேசி பேசிட்டான்னு பாருங்க.
ஏட்டி வாய மூடு. நான் அந்த புள்ள பக்கத்துல தானே கிடக்கு, அதை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறவா?
நான் உண்மையை தானே சொன்னேன். பாக்குறதுக்கு அப்பாவி கணக்கா இருந்துகிட்டு இப்ப பாருங்க எப்படி பேசிட்டு போறான்னு. துணி கடை திறக்க போறாங்களா அந்த மிதப்புல திரியிறாளுகோ மாமியார் மருமவ மகன்னு. இந்த வீட்டு மருமவ காரி கூட சேர்ந்துக்கிட்டு வேலை செஞ்சுட்டு கிடந்தவ இப்ப தனியா தொழில் தொடங்க ஆரம்பிச்சுட்டா அந்த தீமிருதியா. ஆனா இந்த வீட்டு மருமக தத்தி ஒண்ணுத்துக்கு உதவாதுவே, கையில ஒரு பொருளையும் ஒழுங்கா வச்சுக்க தெரியாதுவே. பாருங்க எல்லாத்தையும் விட்டுவிட்டு எப்படி நடு தெருவில் வந்து நின்றுட்டு கிடக்கா. இவளை என்னைக்கு உருப்பிடுவா தெரியல.
கெட்டி வாய மூடு. அது என்ன இந்த வீட்டு மருமவன்னு இழுக்கிறவா? வா மருமவா ஏன் மருமவன்னு சொல்லி பழகு. அது என்ன இந்த வீட்டு மருமவ?
ம் சரி சரி, சின்ராசு பொண்டாட்டி போதுமே.
கொழுப்புதே உனக்கு. இந்த பாரு, அவங்க இடம் அவங்க கடை அவங்க விருப்பப்பட்டு ஆரம்பிக்கிறாங்க. அது ஏன் நீ பார்த்து பொறாமப்படுருவா? அடுத்து உங்களோட போட்டி போடலாம், ஆனா பொறாமப்படக்கூடாது பாத்துக்க.
இங்க யாருங்க, எனக்கு ஒன்றும் எந்த போட்டியும் கிடையாது, பொறாமையும் கிடையாது. என் கவலை எல்லாம் ஒண்ணுதான். இந்த வீட்டுல பிறந்ததும் சரி கிடையாது, எங்கேயோ பிறந்து வளர்ந்து இந்த வீட்டுக்கு வந்ததும் சரி கிடையாது. இந்த சின்ன பொண்ணும் பச்சைக்கிளையும் சேர்ந்துட்டு ஓட்டல் கடை வச்சுக்கிட்டு ஓடி ஆடி திரிஞ்சுக்கிட்டு கிடந்தாளுகோ. இப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு கிடக்காளுகோ. அவ என்னடா துணி கடை வச்சுக்கிட்டு மாமியார் புருஷங்காரனோட செட்டில் ஆகிக்கிட்டா. ஆனா உங்க மருமக பாருங்க, கடைசியில என் வீட்டையே ஹோட்டல் கடை ஆக்கி வைக்கிறான். இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லா இருக்கிற வீட்டை நார் அடிக்க போறான்.
அடியே வாய மூடு. என்ன பேச்சு பேசுறவா? ஏன் நார் அடிக்க போறான்னு சொல்லிட்டு கிடக்க? ஒரு தொழில் தொடங்கும் போது இப்படிதான் பேசுவியா? கஷ்டப்படாம காசு வராது. மருமவ சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்படுதான். அவளை மனசார வார்த்தை விட்டுவிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்க.
நான் ஒன்றும் தப்பா பேசலையே.
இங்க பாரு, நீ ஒரு உதவியும் பண்ண வேணாம். ஆனா உபத்திரம் பண்ணாம வாயை பொத்திக்கிட்டு இரு, அதுவே போதும், நாங்களே பாத்துக்கிறோம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அப்பா அம்மா எங்க சின்ன பொண்ணு?
ஏண்டா வந்ததும் வராதமா உன் பொண்டாட்டி தான் தேடுவியா? உன் கண்ணுக்கு எதிராக ரெண்டு பேரும் உட்காந்து கிடக்குமே, ஏன் எங்களெல்லாம் உனக்கு தேட தோணலையா?
கேட்டி வாயை மூடுறியா? ஒரு புருஷனாரு வெளியே போயிட்டு வந்தா முதல்ல வீட்டுக்கு வந்த உடனே தேடுறது அப்படியே பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏம்மா ஒரு முக்கியமான விஷயம்மா.
ஏன் அது உன் பொண்டாட்டி தான் சொல்லுவியோ? உன்னை பெத்த அம்மா கிட்ட சொல்ல மாட்டியோ?
அடியே
சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் என்னைய அடக்கிட்டே கிடக்காதீங்க. ஒரு அப்பனா நீங்க வேணா எந்த கேள்வியும் கேட்காம இருக்கலாம். ஆனா ஒரு அம்மாவா அவனுடைய சுக துக்கம் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கலந்துக்கிற உரிமை எனக்கு கிடக்கு. நீங்க பேசாம அமைதி இருங்க.
ஐயோ எம்மா ஏன் இப்படி பேசுறீங்க? ஒரு முக்கியமான விஷயம், அது சின்ன பொண்ணுக்கு முதல்ல சர்ப்ரைஸா சொல்லாமேன்னு தான் வந்தேன். அவ கிடக்கா சின்ராசு, சின்ன பொண்ணு பச்சைக்கிளி உள்ளதான் பேசிட்டு இருக்காங்க. நீ போய் அவங்கள பாரு போ.
பொண்டாட்டிக்கிட்ட போடு சொன்னா போதும் எப்படி போறான் பாரு.
அடியே இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்ல. அவன் வந்து சொல்றல அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒண்ணு சொல்லணும் முக்கியமான விஷயம்னு. என்ன விஷயமா இருந்தா என்ன? உன்கிட்ட முதல்ல சொல்லணுமா என்ன? சொன்னாலும் நீ சந்தோஷப்பட மாட்ட. எப்படியும் ஒண்ணு பொறாம போடுவ, இல்ல சண்டை போடுவ. அதுக்கு எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லு. சந்தோஷமான விஷயத்த அவன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுதான் போய் சொல்லுதான். பேசாம வாய் மூடிட்டு அந்த டீயை குடி. ஏறி பெற்றுட்டு நிம்மதியா இந்த வீட்டுல உட்காந்து சாப்பிட முடியுதா? சே.
என்ன இவரு இப்படி சலிச்சுக்கிட்டு போறாரு? என்னமோ நான் இவர் சாப்பிடவே கூடாதுன்னு சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இருந்து இவர் சண்டை போட்டுட்டு கடைசியில ஏன் மேல மொத்த பழிய சொல்லிட்டு போறது பாரு.
சின்ன பொண்ணு பச்சைக்கிளி நீயும் வாமா, வாங்க.
எங்கெங்க போறோம்?
ஐயோ சின்ன பொண்ணு, அதான் சொன்னல சர்ப்ரைஸ்னு, வா வெளியே வாங்க. ஏம்மா அப்பா எங்க?
இங்க இருந்தா உங்க அப்பனால கொட்டிக்க முடியலையா? அதை உள்ள போய் சாப்பாடு கொட்டிக்கின்னு வரேன்னு போனாரு.
எட்டி எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு கிடக்குவ? எப்பா எம்மா எல்லாருமே வாங்க வெளியே போவோம். ஏப்பா சந்திரசு என்னாச்சுப்பா வெளியே?
அதே அதே அங்கிள் நானும் கேட்டு கிடக்கேன். வாலண்டியரை கை பிடிச்சி எடுத்துட்டு வராரு, வா வெளியே வா வெளியே வா அப்படின்னு சொல்றாரு. என்ன விஷயம் மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஐயோ அதான் சொன்னே சர்ப்ரைஸ்னு, முதல்ல எல்லாரும் வெளியே வாங்க. சாக்காவீங்க, சும்மா இங்க இருந்து கேள்வி கேட்காதீங்க, வாங்க வெளியே போலாம்.
அதே அவர் அவ்வளவு சொல்றாருல, வாங்க வெளியே போவான்.
என்ன சின்ன பொண்ணு ஷாக்காய் நிக்கிற, சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா?
எனக்கு நீங்க சொன்ன அந்த சர்ப்ரைஸ் இதுதானா?
ஆமா சின்ன பொண்ணு, ஹோட்டல் கடை வைக்கிறதுனால உனக்கும் அம்மாக்கும் சண்டை வந்துச்சுல, அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேன் பாத்துக்க. இனிமேட்டு எந்த சண்டையும் வராது, எதுவும் வராது பாத்துக்க. வீட்டுக்குள்ள வச்சு சமைச்சிக்க, இந்த வண்டிக்குள்ள வச்சு சாப்பாடை வந்து சேல்ஸ் பண்ணிக்க. இப்ப எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலை விட இந்த மாதிரி கையேந்தி பவன்ல தான் வாய்க்கு ருசியா இருக்கும், சுத்தமா இருக்கும்னு சொல்லி எல்லா மனுஷாளுங்களும் நம்பி சாப்பிடுறாங்க பாத்துக்க. அம்மாக்கும் உனக்கு இதனால தானே சண்டை வந்துச்சு. வீட்டுல எல்லாரும் சமைக்க கூடாது, ஹோட்டல் கடை வீட்டுக்குள்ள வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உனக்கு சர்ப்ரைஸா இருக்கல வேண்டாம் நான் சொல்லாம இருந்தேன் பாத்துக்க. வீட்டுக்குள்ளார வச்சு சமைச்சிக்க, சமைச்சதை கொண்டாந்து இந்த வண்டியில வச்சு இங்க வெளியில வச்சு சேல்ஸ் பண்ணிக்க. ஹோட்டல் கடைக்கு வரவங்க எல்லாரும் திண்ணையில உட்காந்து சாப்பிடுவாங்க. நம்மளும் சேரு டேபிள் இதெல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது இல்ல. நம்ம வீட்டுலதான் இவ்வளவு பேர் தின்ன கிடக்குதுல, வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டு எல்லாரும் வாசலோட வந்து சாப்பிட்டு வாசலே போயிடுவாங்களா, யாரும் வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க. இதனால உனக்கும் அம்மாக்கும் சண்டையும் வராது, கவலையப்படாத.
சின்ன பொண்ணு உண்மையிலே ரொம்ப சூப்பர் ஐடியா பாத்துக்க. அண்ணனுக்கு எவ்வளவு பெரிய அறிவு பத்தியா?
ஆமா ஆமா, ஏமா அவனாரு என்னால நம்பவே முடியலையா. எப்பா இப்பெல்லாம் யாருப்பா கடையை வாடகை எடுத்து அந்த கடைக்கு கரண்ட் பில்லு தண்ணி பில்லு கடை வாடகைன்னு சொல்லி கொடுக்குறது சொல்லுங்க. வர வருமானம் அதுக்கே போயிடும்ல. இப்பெல்லாம் இந்த மாதிரி வண்டியை வச்சுதான் எல்லாரும் வியாபாரமே பாக்குறாங்க. ரோட்டோரத்துல எத்தனை பானிபூரி கடை இருக்கு நீங்களே பாக்குறீங்க தானே. ஒரு நாளைக்கு 2000 3000 வந்து சம்பாதிக்கிறாங்க. இந்த கடையை எங்க வேணாலும் நம்ம இஷ்டப்படி போட்டுக்கலாம்ல. கரெக்ட்பா. நம்ம வீட்டு வாசல் இவ்வளவு பெருசா கிடக்கு, உட்காரத்துக்கு தின்ன வசதியா கிடக்கு, இதுக்கு மேல என்ன வேணும்? அதனால இது வாங்கிட்டேன். சின்ன பொண்ணு இதுலயே அடுப்பு வைக்கிறது மாதிரி, அதுக்கப்புறம் மாட்டிக்கு பாத்திரம் வைக்கிற மாதிரிலாம் இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு. இப்போ இதுக்கு உனக்கு இது காட்டலாம் தான் நான் கூட்டிட்டு வந்தேன் பாத்துக்க. இதுல இன்னும் கொஞ்சம் நிறைய செட்டப்லாம் பண்ண வேண்டியது கிடக்கு. அது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு இன்னும் சூப்பரா வசதியா இருக்கும் பாத்துக்க.
எனக்கு என்ன சொல்றது தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்கிடுங்க. இப்படி ஒரு சர்ப்ரைஸ் நான் சத்தியமா எதிர்பார்க்கல. நீங்க எனக்காக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எனக்கு உறுதுணையா இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையில நம்ம கொடுத்து வச்ச வதியா.
<laughs> என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்ற? ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண்ணோட துணை இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணோட துணை வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆணோட துணை இருக்கும். அப்படி இருக்கையில உனக்கு எல்லா விதத்துலயும் துணையா நான் இருப்பேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அழுவாது சின்ன பொண்ணு, இது ஆனந்தப்பட வேண்டிய விஷயம் பாத்துக்க. அடுத்த வாரத்துல நம்ம ஹோட்டல் கடை ஆரம்பிச்சிடலாம் சரியா? இதுல கொஞ்சம் வேலைலாம் இருக்கு, ஆல்ட்ரஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு உன் இஷ்டம் போல நம்ம வந்து வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க.
என்னம்மா நீங்க எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? இனிமேட்டு நீங்க சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள யாரும் வரமாட்டாங்க, வெளியவே வச்சு கடையை நடத்திக்கிடுவோம். இனிமேட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? இதுல உங்களுக்கு சம்மதம் தானே? அடே, அவ சைலண்டா இருக்கும்போது தெரியல அவளுக்கு சம்மதம்னு. அது மட்டும் இல்லாம அவ சம்மதம் சொன்னா என்ன, சொல்ல கட்டி என்ன? உன் பொண்டாட்டிக்காக நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணும்போது எனக்கு உண்மையில ரொம்ப பெருமையா இருக்கு. உன்னோட அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. <laughs> சின்ன பொண்ணுக்கு நான் செய்யாம வேற யாருப்பா செய்வா? சரிப்பா. ஏடி நீ என்ன அப்படின்னு நின்று கிடக்குவா?
ம், இதுல சொல்றதுக்கு நான் என்ன இருக்கு? அதை எனக்கு சேர்த்து நீங்களே சொல்லி பிடிக்கல என்னமோ.
திமிரு பிடிச்சுவ போறா பாரு. சின்ன பொண்ணு இன்னும் என்ன அழுதுட்டு கிடக்க? அழுது முதல்ல நிப்பாட்டுன்னு சொன்னல.
சரிங்க, இது ஆனந்த கண்ணீர், அதுவா வருது, நான் என்ன செய்ய?
சரி நீ உள்ள போ, இதுல கொஞ்சம் வேலை இருக்கு, அதை நான் முடிச்சிட்டு வரேன் சரியா?
சரிங்க.
சின்ன பொண்ணு ரொம்ப சந்தோஷம் பத்திக்க. அண்ணன் உனக்கோசரம் எவ்வளவு வேலையெல்லாம் பண்றாரு பத்தியா?
ஆமா பச்சைக்கிளி, நானே இது எதிர்பார்க்கல. இனிமேட்டு எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் காலையில எங்க அத்தை கிட்ட திட்டு வாங்கணுமே நினைச்சிட்டு கிடந்தீ. பரவாயில்ல, என் ஹஸ்பண்ட் எப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காரு பத்தியா? இப்போதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலும் அவர் எனக்கு சப்போர்ட்டா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்களோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி சப்போர்ட்டா இருந்தாலே போதும், பொண்ணுங்க வாழ்க்கையில ஈஸியா முன்னேறிடலாம்.
கரெக்டா சொல்லு சின்ன பொண்ணு.
சரிவா, நம்ம உள்ள போலாம். எவ்வளவு நேரத்தை இப்படி நிப்ப, அப்புறம் உனக்கு கால் வலிக்கும்ல, வா போலாம்.
ம்.